தனுசு ராசி அன்பர்களுக்கு குரு பகவான் ராசிக்கு எட்டாம் இடத்தில் அமர்கிறார், அதிசாரமாக செல்கிறார். இவ்வளவு நாளாக ஏழாம் இடத்துல அற்புதமாக இருந்தார், எங்களுடைய ராசியை பார்த்துக்கிட்டு தானே இருந்தார். ஏன் இப்படி அவர் அவசரப்பட்டு இன்னும் ஒரு ஆறு மாதம் இருந்துடலாமே, எதுக்கு அவசரப்பட்டு போகிறாரு அப்படின்னு நீங்கள் கூட நினைக்கலாம். உங்களுடைய ராசியின் அதிபதி தானே அவர், தானே உங்களுடைய ராசிக்கு எட்டாம் இடத்துல போயிருக்காரு. அவரை போகக்கூடாதுன்னு நம்ம சொல்ல முடியாதுல்ல அப்படிங்கிற மாதிரி தான் விஷயம். ஏன்னா உங்களையே உங்களால் கண்ட்ரோல் பண்ண முடியாது. இப்போ நீங்கள் வந்து பார்த்துக்கோங்க, தனுசு ராசிக்காரங்க பல பேருக்கு அறிவுரை சொல்லிக்கிட்டே இருப்பீங்க. இன்றைக்கி நைட் தூங்கும்போது யோசிப்பீங்க, யாருக்கும் அறிவுரை சொல்லக்கூடாது, யாருக்கும் அட்வைஸ் பண்ணக்கூடாது, நான் தெளிவாக தான் இருப்பேன், நான் தெளிவாக தான் இருக்கேன்னு சொல்லிட்டு தான் படுப்பீங்க. காலைல ஒரு நாலு பேருக்காச்சும் அட்வைஸ் பண்ண வேண்டிய சூழ்நிலை உங்களுக்கு கிரகம் கொடுத்துரும். அப்போ நீங்கள் ஒன்று டீச்சராக இருப்பீங்க, அல்லது ஒரு இடத்துல ஒரு நிர்வாக பொறுப்பில் இருப்பீங்க. யாருக்காச்சும் ஐடியா கொடுத்து தான் ஆகணும், யாருக்கா அட்வைஸ் பண்ணி தான் ஆகணும். அப்படி இல்லைனாலும் அக்கம் பக்கத்தில் ஏதாவது பிரச்சனைனா நீங்கள் போய் ஒரு சரி செய்ய வேண்டிய சூழ்நிலை கண்டிப்பாக வரும். இது உங்களுடைய இயக்கம். அதே மாதிரி தான் நம்மளுடைய குரு பகவானும் ராசிக்கு எட்டாம் இடத்துக்கு அதிசாரமாக போகணுங்கிறது இயக்கம். அப்போ குரு எட்டாம் இடத்துல அமர்ந்து உங்களுடைய ராசிக்கு பன்னெண்டாம் வீடான விருச்சக ராசியை பார்க்காரு, உங்களுடைய ராசிக்கு இரண்டாம் வீடான மகர ராசியை பார்க்காரு, உங்களுடைய ராசிக்கு நான்காம் வீடான மீன ராசியை பார்க்காரு. அப்போ நிம்மதியான தூக்கம் உண்டு, வெளிநாடு பயணம் உண்டு. வெளியூர் வெளிமாநிலம் போகணுன்னு ஆசைப்படுற நம்மளுடைய தனுசு ராசி என்பர்கள் உறுதியாக வெளிநாடு பயணம் போவீங்க. திருமணமே முடியலை, திருமணத்துக்கான விஷயங்கள் செயல்படலை, அல்லது திருமணம் முடிச்சும் இல்லற வாழ்க்கை என்பது அந்த அளவுக்கு ஒரு பலமாக இல்லை, ஒரு ஒரு ஒற்றுமையாக இல்லை அப்படின்னு வருத்தப்படுற அல்லது வருத்தப்பட்டுக்கிட்டு இருக்க நம்மளுடைய தனுசு ராசி என்பர்களுக்கு இல்லற வாழ்க்கையில் நல்ல ஒரு சந்தோஷம், இணை புரியாத அந்யூன்யம், இணை புரியாத பாசம் என்பது உறுதியாக உண்டு. அதே போல் பணம் சம்பந்தப்பட்ட விஷயங்களில் ஏற்பட்ட தடங்கள் விலக போகுது. பணம் கொஞ்சம் நல்லா செல்வாக்காக இருக்க போகிறீங்க. பாடி பணம் பிரச்சனை முடிஞ்சப்பா, எத்தனை பேருக்கு பதில் சொல்ல வேண்டியச்சு, எத்தனை பேருக்கு ஒரு அழுத்தத்தை சமாளிக்க வேண்டிய சூழ்நிலை இருந்துச்சு, எல்லாருமே என்னை தான் டார்கெட் பண்ணாங்க அப்படின்னு வருத்தப்படுற அத்தனை விதமான தனுசு ராசி என்பர்கள் இந்த கோச்சார கிரகங்களான குரு பகவான் அதிசாரமாக சென்றது மூலமாக உறுதியாக உங்களுக்கு பணம் பிரச்சனை நீங்க போகிறது. ஒரு அதிகார உயர்வு கிடைக்கப் போகிறது, அதிகாரத்தன்மை உண்டாகும். அதிகாரம்னா இது எப்படி சொல்லலாம்னா, நீங்கள் ரொம்ப நாளாக ஹார்ட் ஒர்க் பண்ணி ரொம்ப நாளாக போராடி என்ன பண்ணே தெரியல, எவ்வளோ விஷயங்கள் என்னுடைய முழு திறமை மூலமாக நான் செஞ்சாலும் எனக்கு அதற்கான அங்கீகாரம் கிடைக்கல அப்படின்னு நீங்கள் வேலை பார்க்குற கம்பெனியாக இருந்தாலும் சரி, நீங்கள் ஒரு அரசியல்வாதியாக இருந்தாலும் சரி, அடிப்படை ஒரு க ஒரு சங்கத்தில் அடிப்படை உறுப்பினராக இருந்தாலும் சரி, உங்களுடைய அங்கீகாரம் என்பது கிடைக்க மாட்டேங்க அப்படின்னு வருத்தப்பட்டீங்கன்னா உங்களுக்கான அங்கீகாரம் இதுதான், நீ வெற்றி பெறுவாய், உனக்கு அங்கீகாரம் கொடுக்கப்பட்டது என்பதை குரு பகவான் உணர்த்துவார் என்பது உண்மை. அதே போல் நம்முடைய தனுசு ராசி அன்பர்கள் வீடு மனை கட்டுவதற்கான பாக்கியம் உறுதியாக உண்டு. ஒரு இடம் வாங்கி போடவாச்சும் செய்வீங்க. இந்த காலகட்டங்களில் பணத்தை வச்சுக்கிட்டு வீடு கிடைக்கல இடம் கிடைக்கலன்னு சொல்லி சுற்றிக்கிட்டு இருந்த உங்களுக்கு உறுதியாக இடம் மனை வாங்குவதற்கான யோகம் உறுதியாக உண்டு. சில தனுசு ராசி அன்பர்கள் புதிய வீடு கட்டுவதற்கான முயற்சி கூட எடுப்பதற்கான பாக்கியம் உண்டாக போகிறது. குடும்ப ஒற்றுமை அதிகமாக ஏற்படும். நண்பர்களுக்குள் அதிகமான ஒற்றுமை ஏற்படும். உங்களுக்கு ஹெல்த் வாய்ஸாக கொஞ்சம் பாதிப்பு உண்டு. ஹெல்த் வாய்ஸ் அப்படிங்கிறது வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் வேகமாக நைட் நேரத்தில் சாப்பிட்றணும், இல்லைன்னா உங்களுக்கு ஜீரணம் கோளாறுகள் ஏற்படும். அப்போ ஏதாச்சும் ஒரு வயிறு வலி இருந்துக்கிட்டே இருக்கும். ஏன்னா குரு எட்டு நாளே வயிறு வலி சம்மந்தப்பட்ட ஆறு எட்டு நாளே வயிறு வலி சம்மந்தப்பட்ட பிரச்சனை இயற்கையாகவே வந்துடும். அப்போ அந்த பிரச்சனை சால்வ் ஆகணும்னா நீங்கள் என்ன பண்ணணும்னா ஒவ்வொரு வியாழக்கிழமையும் உங்களுடைய வீட்டில் அருகில் இருக்கக்கூடிய சிவ ஆலயங்களில் உள்ள நவ கிரகத்தில் உள்ள குரு பகவானுக்கு உங்களால் முடிஞ்ச அளவு மறக்காமல் நீங்கள் சிவ ஆலயம் சென்று மாதத்தில் ஒரு வியாழக்கிழமையாச்சும் அல்லது நான்கு வியாழக்கிழமையும் நீங்கள் குரு பகவானுக்கு கொண்டக்கடலை மாலை சாற்றினீர்கள் என்றால் மிகப்பெரிய மாற்றம், மிகப்பெரிய முன்னேற்றம், உங்களுடைய அத்தனை விதமான பிரச்சனைக்கும் நல்ல விதமான தீர்வை உங்களுக்கு குரு பகவான் கொடுப்பார் என்பது நிதர்சனமான உண்மை.